Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா சந்திரா வந்து பொங்கலுக்கு முதல் நாளே நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டில் யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாதுங்கிறதுக்காக காளியம்மா வந்து கேட்ட மாதிரி நேராக காளியம்மா வீட்டுக்கு பொங்கல் வைக்கிறதுக்காக போயிடுறாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மயில் வந்து நேராக சாமுண்டீஸ்வரி கிட்ட ரொம்ப நேரமாக சின்ன அத்தையே காணும், கண்டிப்பாக அந்த சிவனாண்டி தான் அத்தை கடத்தி வச்சிருக்கணும் அப்படின்னதும் உடனே வண்டி எடுங்க மாப்பிள்ள அங்கே போயிட்டு வரலாம் அப்படின்னுட்டு கார்த்திக் மயில் இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி மூணு பேரும் கிளம்பி என்ன பண்றாங்கன்னா நேரா நம்ம சிவனாண்டி வீட்டுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா சந்திரா வந்து ரொம்ப சந்தோஷமா வந்து பொங்கல் வச்சிட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்து காளியம்மா வந்து அவளே எத்தனை வருஷத்துக்கு அப்புறமா எங்க வீட்டுல வந்து நீ பொங்கல் வைக்கிற, இதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னதும் அதே மாதிரி நம்ம சிவனாண்டியும் ஆமா சந்திரா இன்னைக்கு தான் பொங்கல் பொங்கல் விழா மாதிரி இருக்கு அப்படின்னதும் உடனே சந்திராவும் ஆமாங்க நல்லது கெட்டதுல எப்பவுமே என் அக்கா கூட இருந்து எனக்கு பழையிடுச்சு, இன்னைக்கு உங்க எல்லார் கூடயும் சேர்ந்து பொங்கல் வைக்கிறது எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியா வந்து பொங்கல் வச்சிட்டு இருக்காங்க நம்ம சந்திரா. அப்படின்னு பார்த்து என்ன நடக்குதுன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வண்டியை விட்டு இறங்கி சந்திரா அப்படின்னு கத்துறாங்க. பார்த்தா சாமுண்டீஸ்வரி கையில வளமையா தூக்குற பொருளோட வந்து நின்றுட்டு இருக்காங்க. இதை பார்த்து சந்திராவுக்கு தூக்கி வாரி போட்டுறது, என்ன பண்றேன்னு புரியாம அந்த இடத்துல திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அக்கா நீயா அப்படின்னதும் என்ன சந்திரா நான் இங்க வருவேன்னு நீ கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இங்க பாரு என்ன சந்திரா இதெல்லாம் இந்த பொறுக்கி வீட்டுல வந்து நீ பொங்கல் வச்சிட்டு இருக்க அப்படின்னா மயில் மாப்பிள்ள அந்த டிரைவர் பையில எல்லாரும் சொன்ன மாதிரி நீ இந்த சிவனாண்டி கூட தொடர்புல தான் இருக்கியா சொல்லு அப்படின்னதும் ஐயோ அக்கா நல்ல வேலைக்கா நீ வந்துட்ட, என்னை எப்படியாச்சும் இவங்க கிட்ட இருந்து காப்பாத்துக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு நாடகத்தை போடுறாங்க சந்திரா. இது பார்த்து கார்த்தியே அந்த இடத்துல அதிர்ச்சியாய் நின்றுட்டு இருக்காங்க. ஏய் என்ன உளறிட்டு இருக்க, என்ன நடிக்கிறியா அப்படின்னதும் என்னக்கா இத்தனை வருஷமா உனக்காக என் வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டு உன் கூட இருந்த தங்கச்சியை பார்த்து நடிக்கிறியான்னு கேக்குற அக்கா இவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா, இந்த காளியம்மா எனக்கு ஃபோன் போட்டு இங்க பாரு எப்படியும் பொங்கலுக்கு நீ பொங்கல் வைக்க வந்தேன்னா உன் அக்கா காரிக்கு சந்தேகம் வரும், அதனால நீ என்ன பண்றன்னா பொங்கலுக்கு முதல் நாளே எங்க வீட்டுக்கு வந்து பொங்கல் வைக்கிற, இது என் புள்ள சிவனாண்டியோட ஆசை, ஒரு வேளை நீ இந்த ஆசையை மறுத்தேன்னா உன் அக்கா கதையை நான் முடிச்சிருவேன்னு இந்த காளியம்மா மிரட்டுனாக்கா, எப்பவுமே எனக்கு அம்மா ஸ்தானத்துல இருந்து நல்லா கவனிச்சுட்டு வர உன்னை நான் எப்படிக்கா இழப்பேன், உனக்காகத்தான் நான் இப்படி இவங்களோட வார்த்தைக்கு கட்டுப்பட்டு பொங்கல் வைக்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு, என்ன மன்னிச்சிருக்கா அப்படின்னதும் என்ன சந்திரா உளர்ற, ஆனா நீ சிரிச்சு பொங்கல் வச்ச மாதிரி இருந்துச்சே, இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா நம்புற மாதிரி தெரியல, நீ நாடகம் போடுற மாதிரி இல்ல இருக்கு அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம காளியம்மா வந்து ஏய் சந்திரா என்ன உன் அக்கா வந்தது எங்களை போட்டு கொடுத்துட்டியா, என்னடி பொங்கல் வைக்கிற மாதிரி வைக்க வந்துட்டு பின்னாடியே உன் அக்காவை வர சொல்லிட்டு வந்திருக்கல அப்படின்னு காளியம்மாவும் சந்திராட நாடகத்துக்கு ஏற்ற மாதிரி பேசினதும் இதை கேட்ட நம்ம காளியம் நம்ம சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆறாங்க. அப்படின்னா என் தங்கச்சியை மிரட்டி உன் அல்ப ஆசைக்காக பொங்கல் வைக்க வர சொல்லியிருக்க அப்படித்தானே ஏண்டா சிவனாண்டி, நீ எவ்வளோ பட்டாலும் திருந்த மாட்டியாடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. இந்த பக்கம் பார்த்தோம்னா இங்க பாரு, இத்தனை வருஷமா என் பொண்டாட்டியை பிரிச்சு நீ தான் அவன் மனசை கெடுத்து வச்சிட்டு இருக்க சாமுண்டீஸ்வரி, இது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னதும் ஏய் போதும் நிறுத்துறியா, இங்க பாரு என் அக்கா ஒன்றும் என் மனசை மாத்தல, என் அக்காவுக்காகத்தான் நான் மாறிட்டு இருக்கேன், இங்க பாரு எப்பவுமே நீங்க எனக்கு முக்கியம் கிடையாது, என் அக்கா மட்டும்தான் எனக்கு முக்கியம், அக்கா நீ தான் வந்துட்டல, ரொம்ப நன்றிக்கா, வாக்க நம்ம போகலாம் அப்படின்னதும் இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி வந்து இங்க பாரு எப்பவுமே சந்திரா வந்து என்னோட தங்கச்சி, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ, என்ன வச்சு அவளை மிரட்டுற வேலை வச்சுக்கிட்ட அவ்வளோதான் அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி நேரா சந்திராவை அழைச்சிட்டு வீட்டுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம கார்த்திக்கு என்ன பண்றேன்னு புரியல, அந்த இடத்துல அதிர்ச்சியாகி நின்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வீட்டுக்கு வந்ததும் நடந்த அத்தனை விஷயத்தையும் கார்த்தி நம்ம ரேவதி கிட்ட சொன்னதும் உடனே ரேவதி, அம்மா நான் கார்த்திக் சொன்னதெல்லாம் கேட்டம்மா, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துமா, நீங்க உங்க தங்கச்சியை நம்புறீங்க ஏமா, யாராச்சும் இப்படி மிரட்டி சந்தோஷமா பொங்கல் பங்கு வைப்பாங்களா ஏமா, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா அப்படின்னதும் இங்க பாரு உன் புருஷ மாதிரியில என் தங்கச்சி பத்து வருஷமா என் கூடவே இருக்கா, அவளை பற்றி எனக்கு தெரியாதா? இல்லம்மா உங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவங்க ஒரு பச்சை துரோகிமா, ராஜா ஒரு சின்ன தப்பு பண்ணாரு, அதுவும் நம்ம குடும்பத்தை ஒன்று சேர்க்கணுங்கிற நல்ல எண்ணத்துல, ஆனா உங்க தங்கச்சி நம்ம குடும்பத்தையே இல்லாம பண்ணணுங்கிற ஒரு கெட்ட எண்ணத்துல தான் உங்க கூடவே இருந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மை தெரிஞ்சதும் நீங்க எப்படி தாங்க போறீங்கன்னு எனக்கு தெரியலமா அப்படின்னதும் இங்க பாரு என் தங்கச்சி எனக்காக என்ன வேணாலும் செய்வா, என் உயிர் க பயத்தை காட்டி தான் அந்த சிவனாண்டியும் காளியம்மாவும் சந்திராவை கூப்பிட்டுருக்காங்க, எனக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் சந்திரா அங்கேயே போயிருக்கா, சொல்லப்போனா எனக்காக சந்திரா உயிரை கூட கொடுப்பா அப்படின்னதும் ஓஹோ அப்படியா சரிம்மா, நீங்க சொல்ற மாதிரி உங்க தங்கச்சி வந்து உங்க உயிரை காப்பாத்துறதுக்கு தான் அந்த சிவனாண்டியை பார்க்க போயிருக்காங்க அப்படித்தானேங்கிற மாதிரி கேட்டதும் ஆமா அதுதான் உண்மை அப்படின்னு சந்திராவும் சொல்றாங்க. சரி சித்தி, இப்போ எங்க அம்மா நீங்க உயிரை கூட கொடுப்பேன்னு சொல்றாங்க, நீங்க உயிரெல்லாம் கொடுக்க வேணாம் வேணாம், அதான் சிவனாண்டிக்கும் உங்களுக்கும் எந்த தொடர்பு இல்லைன்னு ஆயிடுச்சு, அவனே வேணான்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறமா பத்து வருஷம் ஆகியும் எதுக்காக இன்னும் அவரை விவாகரத்து பண்ணாம இருக்கீங்க, இப்போவே உடனே விவாகரத்து பண்ணுங்க, அப்போ நாங்க நம்புறோம் நீங்க எங்க அம்மாவுக்கு எப்பவுமே விசுவாசமா இருக்க இருக்கீங்க அப்படின்னதும் இதை கேட்டு சந்திரா வந்து என்ன இது நம்ம பிளேட்டு நமக்கே மாறி போட்டுட்டா, ஐயோ இப்ப நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னுட்டு பாத்தியாக்கா எப்படி எல்லாம் சோதிச்சு பாக்குறா ரேவதி பாத்தியா, அம்மா இங்க பாருங்கம்மா, நீங்க சொல்றதை நாங்க நம்பணும்னா உண்மை உண்மையிலேயே உங்க தங்கச்சியால உங்களுக்கு எல்லாம் நல்லதுதான் நடக்குதுன்னா சரிம்மா, எங்க உங்களுக்காக உயிரை கொடுக்க தேவையில்ல, ஒரு சின்ன விஷயம், அந்த சிவனாண்டிய உடனே விவாகரத்து பண்ண சொல்லுங்க, அப்ப நாங்க நம்புறோம் அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி, இங்க பாரு சந்திரா, எனக்கே இந்த ஐடியா தோணல, நீ அவனுக்கு மனைவியா இருக்கிற வரைக்கும் தானே இவன் இந்த ஆட்டம் போட்டு உன்னை மிரட்டிட்டு இருக்கான், இங்க பாரு நாம விவாகரத்துக்கு அப்ளை பண்ணிடலாம், இப்பவே லோயரை வரவழைக்கிற, அப்பதான் இவங்க உன் அருமையை புரிஞ்சுப்பாங்க அப்படின்னதும் சந்திராவால எதுவுமே செய்ய முடியல. அத்தை நானே நம்ம லோயரை வர சொல்றேன் அப்படின்னுட்டு மயில் வந்து உடனே லோயரை வர சொல்றாங்க. நேரா வந்ததும் இங்க பாருங்க, என் தங்கச்சி அந்த சிவனாண்டி வேணான்னு தூக்கி போட்டு பத்து வருஷம் ஆயிடுச்சு. ஆனா இப்பவும் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற அந்த கணவன் மனைவிங்கிற பந்தம் முறியல. அதனால லீகலா அவங்க பந்தத்தை முடிக்கணும், நீங்க உடனே விவாகரத்துக்கு அப்ளை பண்ணுங்க அப்படின்னதும் சரி மேடம் உடனே பண்ணிடலாம், உங்க தங்கச்சிக்கு இதுல உடந்துதானே அப்படின்னதும் சந்திராவுக்கு விருப்பம்தான், அவ என் பேச்சை மீற மாட்டா அப்படின்னதும் உடனே சந்திராவால எதுவுமே பேச முடியல. ஸோ கண்டிப்பா இப்படி ஒரு கதைக்களத்துல கொண்டு போனா தான் சந்திராவுக்கும் மிகப்பெரிய ஆப்ப வச்ச மாதிரி இருக்கும். அப்பவாச்சும் சந்திரா வந்து உண்மையை போட்டு உடைக்கணும், நான் என் புருஷன் கூட தொடர்புல தான் இருக்கேன், என்னால என் புருஷனை விவாகரத்து பண்ண முடியாது அப்படின்னு. ஸோ நம்ம ரேவதி கார்த்தியும் சேர்ந்து இப்படி ஒரு ஆப்பு வச்சாங்கன்னு சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும். எப்படியும் நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகுறதுக்காக சந்திரா வந்து கண்டிப்பா ஒரு பொய்யை சொல்லத்தான் போறாங்க. அதை முட்டாள்தனமா நம்ம சாமுண்டீஸ்வரியும் நம்பி எதுவுமே பண்ணாம சந்திராவை வீட்டுக்கு கூட்டிட்டு போவாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு. கூடிய சீக்கிரமே சந்திரா வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி கையில கையும் களவுமா மாட்டணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்க கருத்தை சொல்லுங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ முடிச்சிருது.